Puthiya Boomi நண்பர்கள், என்னங்க தொண்டை தொண்டை கொஞ்சம் கட்டிட்டு இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வடிவேலோட பிரபலமான காமெடி குருநாதா. என்னங்க சீரியஸான தலைப்பு வச்சுட்டு வடிவேல் காமெடின்றீங்க? சீரியஸ் பின்னாடி வருதுங்க. இந்த காணொலிக்கு பொருத்தமான காமெடி அதுதான்.
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அவருக்காக இல்லைனாலும் ஓட்டு போட்ட நம்ம நாட்டு மக்களுக்காகவாவது கொஞ்சம் ஓரளவுக்கு பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் மரியாதை வச்சிருந்தாங்க. சுத்தமா பாருங்க, அதை கெடுத்தது வேற யாரும் கிடையாதுங்க. தோ
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாருங்க, நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு. இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாரு. நான் சொல்றேன், நீ சொல்லி பாரு.
சரி, எதுக்காக தற்கொலை மலை இதை போல சொன்னாருங்க? உதயநிதி அவர்கள் அப்படி என்ன சொன்னாரு? இதுதான் சொன்னாரு.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோபேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை இந்த முறை கோபேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
உதயநிதி அவர்கள் என்னமோ பாருங்க, கண்ணியமாக நியாயமாக மரியாதையத்தான் பேசியிருக்காரு. ஆனா பாருங்க, தற்கொலை மலை அவர்கிட்ட மரியாதை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் ரொம்ப இருக்க இருக்க வெறி வெறி தலைக்கு ஏறி ஓட்டு போட மாட்டாங்க இல்லைங்களா அவருக்கு. அதனால வெறி தலைக்கு ஏறி என்னென்ன வார்த்தையை விடணுமோ அவ்வளோ வார்த்தையை விட்டாரு.
வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்ற பார்க்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன என்ன? இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஓட்டிட்டு
வாடா, வாடா, டேய்.
ஏ சும்மா இருடா, பொறுமை.
இப்ப ஏறி. டேய், ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி.
குருநாத காமெடி இல்லாம அது போக தலைநகரம் படத்துல வடிவேலு காமெடியை மிக்ஸ் பண்ணி என் ஏரியாவுக்கு முடிஞ்சா வந்து பாரு வந்து பாரு வந்து வா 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 வான்னு சொல்ற மாதிரி நீ சொல்லி பாரு, நீ சொல்லிதான் பாரு கெட் அவுட் மோடின்னு சொல்லி
நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாரு. நான் சொல்றேன், நீ சொல்லி பாரு.
முடிஞ்சா சொல்லி பாருன்ட்டு அவரை சொன்னாங்க. ஆனா பாருங்க, இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்தமாகவே உலக அளவுல பாருங்க ரெண்டாவது இடத்துல ட்ரெண்டிங்ல இருக்கு கெட் அவுட் மோடி என்கின்ற ஹேஷ்டேக். இப்ப தெரியுதுங்களா குருநாத காமெடி எதுக்கு சொன்னோன்னு சொல்லி?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம.
அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் பாருங்க, மக்கள் ஓட்டு போடலனாலும் என் மீது கொஞ்சமாவது மரியாதை வச்சிருந்தாங்க. ஆனா அந்த மரியாதையை ஒட்டுமொத்தமா கெடுக்கும் விதமாக சொல்லிப்பாரு சொல்லிப்பாரு முடிஞ்சா சொல்லிப்பாரு சொல்லிப்பாரு இன்னைக்கு கெட் அவுட் மோடி என்கின்ற ஹேஷ்டேக் உலக அளவுல ரெண்டாவது இடத்த பிடிக்கிற அளவுக்கு பண்ணது நம்ம கட்சியிலேயே கூட இருந்து குழி பறிச்ச தற்குறிமலை தான். அதுவும் எப்படி, ஏ நீ சொல்ற நீ சொல்ற சொல்லி பாருடா பாருடா பாருடான்னு அது கட்சியில பாருங்க, இவரை வச்சே ஒட்டுமொத்தமா சொல்ல வச்சாங்க.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க என்ன கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், get out get out get out மோடின்னு சொல்லுவோம், get out Modi, get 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 out Modi, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, வெளியே போடா Modi, get out get out மோடின்னு சொல்லுவோம், get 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 out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம், வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம். நாங்க என்ன கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். அப்படி.
அதை அடுத்து சின்ன பசங்க நீயா நானா நீயா நானா பாத்துக்கலான்னு மோதிக்கிற மாதிரி கெட் அவுட் மோடின்ற ஹேஷ்டாக் பண்றீங்க, அதுவும் என்ன வச்சே நான் பாருங்க இப்ப யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி தற்குறிமலையோட ட்விட்டர் பேஜில் பாருங்க கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்றாரு. சரி, எதுக்காக இந்த ஹேஷ்டேக் சண்டைங்க? இப்போ தற்குறிமலை என்னதான் மோடி அவர்கள் கட்சியோட மாநில தலைவராக இருந்தாலும் அவர் எந்த ஸ்டேட்டோட மாநில தலைவருங்க? தமிழ்நாட்டோட மாநில தலைவர். அப்ப தமிழ்நாட்டோட மாநில தலைவராக இருக்கிறார்னு சொல்லும்போது தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அதற்கு நேர் எதிராக தற்குறிமலை தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பேசுவதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக இருக்காரு அவரு. என்ன கேட்டாங்க? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான நிதியை, கல்வி நிதியை எதற்காக நிறுத்தி வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீங்க மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கங்க, அப்புறமா நான் நிதியை தரேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சது பாருங்க மத்திய அரசு தான். அங்கிருந்து தொடங்கிய பிரச்சனை தான் பாருங்க இன்றைக்கு உலக அளவுல ரெண்டாவது இடத்தை கெட் அவுட் மோடின்ற ஹேஷ்டேக் பிடிக்கிற வரைக்கும் வந்திருக்கு. சரி, இந்த தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கல்விக் கொள்கை எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளின்ற ஒரு வகையில இப்போ மற்ற மாநிலங்கள்ல, அதுவும் பாருங்க தமிழ்நாட்டுல வந்து வாண்டடா பர்பஸா மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி கொடுப்பேன்னு திணிக்கிறாங்க இல்லைங்களா, மொழி திணிப்பு. இத மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்யும் மாநிலங்கள்ல பண்ணணும் இல்லைங்களா? தேசிய கல்விக் கொள்கையை அந்தந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கணும், மும்மொழி கல்விக் கொள்கையை படிக்கணும். உங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல மூன்று மொழி படித்து அதை நாங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே மற்ற மாநிலங்கள் பக்கம் வரணும். என்ன வரணும்? மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற எல்லா மாநிலத்திலையும், அதுவும் பாருங்க முக்கியமா குஜராத்ல எல்லா மாநிலத்திலுமே பாருங்க இந்த மூன்று மொழி கல்விக் கொள்கையை ஏத்துன்னு இருப்பாங்களே, தேசிய கல்விக் கொள்கை இருக்குமே, இந்த ஏத்துன்னு இருப்பாங்க, இருக்கும், இருந்திருக்கும், இருக்கலாம், வரலாம், போகலாம் என்று சொல்வதற்கு பதிலாக ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள்னு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியுதாங்க?
நிச்சயமா இணைந்திருப்பாங்க சார். என்ன பிரச்சனை? ஏன் இணைய மாட்டாங்க? எங்களுடைய எங்களுடைய டபுள் இன்ஜின் சர்க்கார் ஏன் இணைய மாட்டாங்க?
இல்ல, அபிஷியலா இணையல.
சார் ரைட், நன்றி சார்.
சரி சரி, ஓகே.
இணைஞ்சிட்டாங்கிறது உங்க கருத்து.
அவங்களுக்கே சந்தேகம், உறுதியா சொல்ல முடியல பாருங்க. எங்களோட கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு மூன்று மொழியை அந்த மாநில மக்கள் படிக்கிறாங்கன்ட்டு அவங்களாலே உறுதியா சொல்ல முடியல. ஏன் உறுதியா சொல்ல முடியலன்னா, மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில், அது முக்கியமாக பாருங்க குஜராத் மாநிலத்தில் கூட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லைங்களாம். குஜராத் மாநில மக்கள் உட்பட குஜராத் மாநில மக்கள் உட்பட பாருங்க மூன்று மொழி கல்வியை படிக்கலீங்களாம். யார் சொல்றதுங்க? உதயநிதி அவர்கள் சொல்றாரா? திராவிட கழகம் சொல்லுதா? திமுக சொல்லுதா? இல்ல திமுக சொம்பு ஊடகம் சொல்லுதான்னு கேட்பாங்க. எந்த சொம்பு டபரா டம்ளர் அதெல்லாம் சொல்லலைங்க. தற்குறிமலை ஏதாவது சொன்னார் நேற்று தான் பிரஸ் மீட்ல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுங்க வர்றான். அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுங்க வர்றான். அவங்க பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? குஜராத்லயே மூன்று மொழி படிச்சு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
இன்னொரு தடவை ரிவைண்ட் பண்ணி போடுங்க.
அவங்க பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? குஜராத்லயே மூன்று மொழி படிச்சு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி மக்கள் கோவப்பட்டு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
அப்புறம் என்ன நீங்க வந்த?
தேசிய கல்விக் கொள்கையை நம்ம தான் கொண்டு வரோம், மூன்று மொழி கல்விக் கொள்கையை வாண்டடா பர்பஸா நம்ம தான் திணிக்கிறோம். அப்படி மற்ற மாநிலங்கள்ல வந்து திணிக்கிற இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கணும் இல்லைங்களா? அந்த மாநில மக்கள் படிக்கிறதுக்கு மூன்று மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும் இல்லைங்களா? அதை விட்டு விட்டு இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்லயே பாருங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டாங்களாம், மும்மொழி கல்விக் கொள்கையை படிக்க மாட்டாங்களாம். இங்க மற்ற மாநிலங்கள் வந்து ஏத்துக்கணுமா, ஏத்துக்கலன்னா நிதி கொடுக்க மாட்டேன்னு மிரட்டுவாங்களாம். அப்படி மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை வழங்க மாட்டேன்னு மிரட்டும் போது ஒரு மாநில தலைவராக தற்குறிமலை இருக்காருன்னு சொல்லும் போது அவரை மாநில தலைவர்னு சொல்றதுக்கே இருக்கட்டும் ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. மாநில தலைவராக இருக்கிற இவரு அந்த மாநில மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். இல்லைங்க நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பேசுறேங்க, நான் பேசி தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், நான் போராடுறேன் அப்படின்னு தானே நியாயமாக இறங்கணும் களத்துல. அதை விட்டு விட்டு வா வா பார்த்துக்கலாம், நீயா நானா மோதி பார்த்துக்கலாம், வா நான் நிக்கிறேங்க நான் நிக்கிறேங்க நான் நிக்கிறேங்க.
அதனால நாங்க சவால் விடுறோம், எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆள நினைக்கக்கூடிய கட்சிகள், புது கட்சிகள் எல்லாம் நில்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும், எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும்.
நீங்க நிப்பீங்க சார், நீங்க நிப்பீங்க சார். உங்களுக்கு வேற வேலை வெட்டி என்ன இருக்கு ஆரம்பிச்சிங்களா ஸ்டாப் பண்றதுக்கு? எதுங்க துணை முதல்வர்னு கூட கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசினுக்காரு. அவருக்கு என்னங்க சாரு மூர்னு மரியாதை கொடுத்துங்கிறீங்க? அவர் பாணியிலேயே போய் நீ நிப்படான்னு கேட்கணுமா? சே சே அப்படிலாம் நம்ம கேட்டு பழக்கமே கிடையாதுங்க. ரோட்ல போற நாய், ரோட்ல போற நாயை சொல்றாங்க, உதாரணத்தை முழுசா சொல்ல விடுங்க. ரோட்ல போற நாய் பாருங்க குறைக்குது, கடிக்க வருது அப்படின்றதுக்காக நம்மளும் அதை பார்த்து குறைக்க முடியுமா? கடிக்கிறதுக்கு போக முடியுமா? சரிக்கு சமமா? நன்றியுள்ள ஜீவன் அப்படின்ற ஒரு உண்மை இருக்கட்டும். இருந்தாலும் பாருங்க, உதாரணத்துக்கு சொல்றோம், ரோட்ல போற ஏதோ நாய் குறைக்குதுன்ட்டு நம்மளும் அது கூட சேர்ந்து அதே பாணி அதே பாணியில ஆனால் அப்படி நிப்பேன்னு சொல்ற நின்னுக்கிற நீங்க மட்டும்தான் தனியா நீங்கன்னா உங்க கட்சியோட சேர்ந்த வார் ரூம் அடிமைகள் வேணா நிக்கலாம். மக்கள் நிக்கணுமே, நிக்க மாட்டாங்க. அப்படி நிக்க மாட்டாங்கன்னு தெரிந்து கொண்ட பிறகுதான் பாருங்க, வெறி பாருங்க மண்டைக்கு மேல ஏறி மூளை நரம்பெல்லாம் ஊடுருவி கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
போடா மோடி, கெட் அவுட் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Get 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 out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம். வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம்.
அதை அடுத்துதான் பாருங்க துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் என்ன சொன்னாரு, அவருக்கு நிதியை வாங்கி கொடுக்க துப்பு கிடையாதுங்க, அதனால பாருங்க நடக்கிற பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக பேசினுக்காரு இப்படிலாம்.
அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. கேட்கிற நிதியை வாங்கி தரது இல்ல, சவால் வர்றதெல்லாம்.
ஊருக்குள்ள போயிருக்கிற இந்த இந்தி திணிப்பு சம்பந்தமாக நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் இதற்கு முன்பாக அந்த காணொலி யாராவது பார்க்கலன்னா உடனடியாக பார்த்துருங்க. இந்த இடத்துல தான் பாருங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம ஒருத்தருக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். அதுவும் எந்த வகையில தெரியுங்களா? நிதியின் மூலமாக மக்களோட வரி பணத்தெல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு இடத்துல வச்சுக்கின்னு கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலையை நம்ம பண்ணணும் இல்லைங்களா. இந்த நிதி உங்களுக்கு வரணும்னா இதை ஏத்துக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது. ஏன்னா என்னோட சொந்த பாக்கெட்ல இருக்கிற காசை எடுத்து கொடுக்க போறோம் இல்லைங்களா. அதனால பாருங்க, நாங்கள் பூட்டி வச்சுப்போம். யார் யாருக்கு தேவையோ அப்போ மட்டும் கொடுப்போம். உங்களுக்கு தேவையா? தேவைன்னா எங்களோட தேவையை நீங்கள் ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு நிதி கிடையாதுன்னு பிளாக்மெயில் பண்ணாங்க இல்லைங்களா. இன்றைக்கு இதே நிதியின் மூலமாக பாருங்க, உலகம் முழுக்க, நாடு முழுக்க கிடையாதுங்க, உலகம் முழுக்க தெரிகிற மாதிரியே இவங்க அடி வாங்கியிருக்காங்க. காசு கொடுத்து தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறாங்க. ரெண்டு கட்சியும், திமுக அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டு மக்களுக்கு காசை கொடுத்து கொடுத்து ஓட்டை வாங்கி கெடுத்து குடிச்சராகி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கு உலகம் முழுக்க தெரிகிற மாதிரியே இந்தியாவுக்கு ஓட்டு போடுறதுக்காக நாங்க காசு கொடுத்துன்னு அமெரிக்கா சொல்றாங்க. என்னப்பா இப்படி சொல்றீங்க? நாங்க சொல்லலைங்க, நம்ம நாட்டுல இதை போன்ற ஒரு உண்மையான விஷயத்தை எடுத்து போட்டாதான் உடனே டக்குன்னு பாஞ்சு வந்துருவீங்களே.
You are anti Indian. You are anti Indian.
வந்துருவாங்களே, anti Indian, தேச துரோகி, சமூக விரோதி, தீவிரவாதின்னு வந்துருவாங்க சண்டைக்கு. நம்ம உண்மையை எடுத்து போட்டா. நம்ம சொல்லலைங்க, இன்றைக்கு உலகம் முழுக்க தெரிகிற மாதிரியே ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு.
And twenty-one million dollars for voter turnout in India. What do we need to spend twenty-one million dollars for voter turnout in India? Wow, twenty-one million dollars. I guess they were trying to get somebody else elected. Wow, we ought to tell the Indian government, because when we hear that Russia spent about two dollars in our country, it was a big deal, right? They took, they took some internet ads for two thousand dollars. This is a total breakthrough. twenty-one million dollars for India elections.
என்ன சொல்றாருங்க? இந்திய தேர்தலுக்காக, இந்திய தேர்தலுக்காக, இந்திய தேர்தலில் மக்கள் வாக்களிப்பதற்காக, இந்திய மக்களை ஊக்குவிப்பதற்காக, எதற்காக நம்ம நாடு இந்திய தேர்தலுக்கு காசு செலவு பண்ணணும்? நம்ம நாட்டு மக்கள் ஓட்டு போடுவதற்காக, நம்ம நாட்டு மக்களை ஊக்குவிப்பதற்காக தேர்தல் சமயத்துல அமெரிக்கா கோடி கணக்குல காசு செலவு பண்ணுதுன்னு நம்ம நாட்டுல யாராவது சொன்னா சும்மா இருப்பாங்களா? இந்நேரம் பாஞ்சி வந்து வழக்கெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்களா? ஆனால் ட்ரம்ப் அவர்கள் உலகம் முழுக்க கேட்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் எதிர்த்து கேள்வி கேட்கலங்க? என்னப்பா என்ன என்ன காசு நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்க? எங்க நாட்டு மக்கள் ஓட்டு போடுவதற்காக, எங்க நாட்டு மக்களை ஊக்குவிப்பதற்காக இந்திய தேர்தலுக்கு உங்க நாடு என்ன செலவு பண்ணுன்ட்டு இந்நேரம் யாராவது ஒருத்தராது கேட்டுக்கணும் இல்லைங்களா? தற்குறிமலை பாஞ்சி வந்தாரு, முடிஞ்சா சொல்லிப்பாரு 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 சொல்லிப்பான்ட்டு. இப்ப ட்ரம்ப்பை கேட்க வேண்டியதானே, என்னய்யா என்ன கணக்கு சொல்ற நீ? உன் நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு பணம் வருதா தேர்தலுக்காக, எங்க கணக்கை காட்டுன்ட்டு தற்குறிமலை கேட்டுக்கணும் இல்லைங்களா? ஆ என்னப்பா சின்ன புள்ளத்தனமாகுது, தற்குறிமலை எல்லாம் ஒரு ஆளா, தற்குறிமலை யாருன்னே ட்ரம்ப்புக்கு தெரியாதுன்னு சொல்லி. இப்போ தற்குறிமலை யாருன்னு ட்ரம்ப் அவர்களுக்கு தெரியாது, ட்ரம்ப் யாருன்ற தற்குறிமலை தெரியும் இல்லைங்களா? ட்ரம்ப் இதை போல பேசுற தற்குறிமலை கேட்டிருப்பார் இல்லைங்களா? அப்ப கேட்டுக்கணும் இல்லைங்களா? ஆனா தற்குறிமலைலாம் ஒரு ஆள் கிடையாது, அவர் கேட்கலனாலும் நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் கேட்டுக்கணும் இல்லைங்களா? இந்நேரம் என்னப்பா எங்க நாட்டு தேர்தலுக்கு உங்க நாட்டுல இருந்து பணம் வருதா, எப்படி எந்த கணக்கு காட்டுங்க சொல்லி யாராவது ஒருத்தர் கேட்டுக்கணும் இல்லைங்களா? சரி, என்ன பணம் எங்கிருந்து எதுக்காக அமெரிக்கா நம்ம நாட்டுக்கு அனுப்புறாங்க மக்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக அப்படின்ட்டு U S A I D, United States Agency for International Development, இந்த யுஎஸ்ஏஐடி மூலமாகத்தான் பாருங்க பல்வேறு நாடுகளுக்கு இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்டுக்காக அமெரிக்கா ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபண்ட்ஸ் எதன் வழியாக போகுதுன்னா D O G E, Department of Government Efficiency. இந்த டிஓஜிஇ என்கின்ற அமைப்போட தலைவராக இருப்பது எலன் மஸ்க். அமெரிக்காவில் ட்ரம்ப் அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் இந்த டிஓஜிஇ மூலமாகத்தான் பாருங்க பல்வேறு நாடுகளுக்கு பலவிதமான தலைப்புகளில் ஃபண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. எந்தெந்த நாடுகளுக்கு எந்தெந்த தலைப்புல எவ்வளவு அளவு ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு லிஸ்ட் இங்க வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் படிச்சு சொன்னா இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே பாருங்க, எந்தெந்த நாடுகளுக்கு எந்தெந்த தலைப்புல ஃபண்ட்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றது படிச்சு பாருங்க. இப்படி நிறைய நாடுகளுக்கு அந்தந்த நாட்டோட தேவைக்கு ஏற்ப சுகாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு, ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்றதுக்கு, எஜுகேஷன் டெவலப் பண்றதுக்கு, இப்படி பலவிதமான டெவலப்மெண்ட்டுக்கு பாருங்க பல்வேறு நாடுகளுக்கு வழங்கப்படும் இந்த நிதியானது இந்த பட்டியலில் நம்ம நாட்டிற்கு எந்த தலைப்புல வழங்கப்படுகிறது என்று சொன்னால் தேர்தலுக்கு இருபத்தி ஓரு மில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான நிதி, voter turn out in India இந்த தலைப்புல பாருங்க நம்ம நாட்டிற்கு இந்திய தேர்தலில் மக்கள் வாக்களிப்பதற்கு ஊக்குவிப்பதற்காக இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் அமெரிக்கா செலவு பண்ணுதான். ஆனா தேச துரோகிகளா, சமூக விரோதிகளா, தீவிரவாதிகளா, ஆன்டி இந்தியன்ஸ்களான்னு சொல்லி இந்த டேட்டாவையும் இந்த ஆதாரங்களையும் யாராவது ட்ரம்ப் அவர்கள் சொல்வதற்கு முன்பாக நம்ம நாட்டில் யாராவது நம்மளே எடுத்து போட்டிருந்தா கூட இந்நேரம் பாஞ்சு போராண்டி இருப்பாங்க நம்மள.
You are anti Indian.
You are anti Indian.
ஆனால் சொல்றது ட்ரம்ப். என்னப்பா அநியாயமா இருக்கு? நம்ம நாட்டோட நிதி பணம், நம்ம நாட்டோட மக்கள் வரி பணம். Note this point. Trump அவர்கள் சொல்றாரு, அமெரிக்கா நாட்டு மக்களோட வரி பணம், அந்த வரி பணத்தை தேவையில்லாம அனாவசியமா ஏன்பா மற்ற நாடுகளுக்கு செலவு பண்றீங்க? அது இருந்தா நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு பயன்படுமே. அதுவும் பாருங்க, இந்தியா என்ன இல்லாத நாடா? அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது, தேவைக்கு அதிகமாகவே அவங்க வச்சிருக்கிறாங்க. எப்படி சொல்றாருங்க? ஆமாங்க, இப்போ தேவைக்கு அதிகமாக நம்ம நாட்டுல பணத்தை குவிச்சு வச்சிருக்கிற காரணத்தினால தானே குறிப்பிட்ட விரல் வெட்டி எண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான கார்பரேட் முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடி ஒவ்வொரு வருஷமும் வாங்கின கடனை தள்ளுபடி பண்றது ஒரு பக்கம், அவங்க நியாயமா நம்ம நாட்டுக்கு கட்ட வேண்டிய கார்பரேட் டாக்ஸை லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்றாங்க. இப்படி கார்பரேட் வாங்கின கடனை கட்டலனாலும் பரவாயில்லைங்க, நாங்க லட்சக்கணக்கான கோடி தள்ளுபடி பண்ணிடுறோம், நீங்க அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய டாக்ஸ் கார்பரேட் டாக்ஸ் கட்டலன்னா கூட பரவாயில்ல, அதையும் உங்களுக்காக விட்டு கொடுத்தோம்னு சொல்றோம்னு சொன்னா அப்ப இந்தியாவில் எவ்வளவு காசு கொட்டி வச்சிருக்காங்க. அப்படி எக்கச்சக்கமா காசு கொட்டி இருக்கிற அந்த நாட்டுக்கு நம்ம அமெரிக்கா மக்கள் கொடுக்குற வரி பணத்தை எதுக்காக தேவையில்லாம செலவு பண்றாரு பைடன்?
And twenty-one million dollars for voter turnout in India. What do we need to spend twenty-one million dollars for voter turnout in India?
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரியோட அளவுல எல்லா நாடையும் கம்பேர் பண்ணா இந்தியா அதிகப்படியாக நம்ம நாட்டின் மீது வரி விதிக்குது. அப்படி எந்த வகையிலுமே எதுக்குமே உதவாத, நமக்கு உதவியா இல்லாத அந்த நாட்டோட தேர்தலுக்காக எதற்காக பைடன் இருபத்தோரு மில்லியன் டாலர் அள்ளி கொடுத்திருக்காரு? இது எல்லாத்துக்கும் மேல இந்த கை கொட்டி சிரிக்கிறது, கை கொட்டி சிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த இடத்துல தற்குறிமலை என்ன சொன்னாருங்க?
எங்களுடைய உலக தலைவரை எங்களுடைய உலக தலைவரை உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்து குட்டி, நீ கத்து குட்டி.
உலகத் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒருவரை உனக்கு ஒழுங்கா மதிக்க தெரியல அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அங்க பாருங்க, கைகொட்டி சிரிக்கிறாங்க ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது.
They took some internet ads for,
Trump என்ன சொல்லி எதுக்காக கைகொட்டி சிரிச்சாங்க? உலகத் தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய அவரை அவரை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக மக்கள் இந்தியாவில் வேற யாரையாவது பிரதமரா தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லைங்களா?
wow, twenty-one million dollars. I guess they were trying to get somebody else elected. Wow, we ought to tell
நாங்க சொல்லலங்க, ட்ரம்ப் சொல்றாரு. இந்திய தேர்தல் மக்கள் வாக்களிப்பதற்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்காக பைடன் அரசாங்கம் இருபத்தோரு மில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி தேவையில்லாம பைடன் கவர்மெண்ட் இருபத்தோரு மில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான நிதியை செலவு செய்து இந்திய தேர்தலில் பாருங்க மக்களோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தாமல் இருந்திருந்தால் மக்கள் தேவைப்படுற வேற யாரையாவது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களான்ட்டு Trump கேட்கிறாருங்க.
about two dollars in our country. It was a big deal, right?
அப்போ தேவையில்லாமல் இருபத்தோரு மில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான நிதியை பைடன் கவர்மெண்ட் செலவு பண்ணாம இருந்திருந்தா மக்கள், இந்திய மக்கள் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பிரதமரை யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லையான்ட்டு ட்ரம்ப் அவர்கள் ஓப்பனா பகிரங்கமா கேட்கிறார்னு சொன்னா என்னமோ நடந்திருக்கு.
என்ன நடந்திருக்குங்க, என்ன நடந்திருக்கு நம்மள கேட்டா, ட்ரம்ப் இதை போல பேசியதை அடுத்து இந்நேரம் நம்ம நாட்டோட அரசாங்கம் கேள்வி கேட்டுக்கணும் இல்லைங்களா? என்னப்பா என்னமோ நடந்திருக்குன்னு பூடகமா சொல்றீங்க, என்னப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்நேரம் யாரா கேட்டுக்கணும் இல்லைங்களா? அப்ப யாருமே கேட்கலன்னு சொல்லும் போது மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்றாங்க இல்லைங்களா? இருக்கட்டும். இப்போ சொந்த நாட்டு மக்கள் கட்டுற வரி பணத்தை வைத்துக் கொண்டு இதை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க உங்களுக்கு தேவையான நிதியை கொடுப்போம்ட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? இன்றைக்கு பாருங்க, நம்ம நாட்டோட வரி பணத்தை தேவையில்லாம ஏன்பா இந்திய தேர்தலுக்காக செலவு பண்றீங்க? இனிமே பாருங்க, எந்த நாட்டுக்குமே ஒரு முடிவு வர வரைக்கும் எந்த நாட்டுக்குமே இந்த டிஓஜி மூலமாக ஃபண்ட்ஸ் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்து தொண்ணூறு நாட்களுக்கு ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறுத்திடுறாரு ட்ரம்ப். அதுதான் சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், பற்ற வைத்த நெருப்பு ஒன்று பற்றி எரிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த நிதியை வைத்து சொந்த நாட்டு மக்கள் கிட்டவே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அந்த நிதியின் மூலமாகவே இவங்க அடி வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா? உலகம் முழுக்க தெரிகிற மாதிரி ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து ரெண்டே வருஷத்துக்குள்ள என்ஜிஓ மூலமாக நம்ம நாட்டுக்கு எக்கச்சக்கமா நிதி வருதாமே வெளிநாட்டுல இருந்து. அது முக்கியமா பாருங்க, கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு வருதாமே. அப்படி வருகின்ற அந்த நிதியை வைத்துக் கொண்டு எதற்காக நிதி கொடுக்குறாங்களோ அதுக்கு செலவு பண்ணாம மதமாற்றம் செய்வதற்கு கிறிஸ்துவ அமைப்புகள் அந்த நிதியை பயன்படுத்துறாங்களாமே. அதனால பாருங்க, ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் பெறப்பட்ட நிதியெல்லாம் நீங்க நியாயமா கணக்கை கொடுத்துட்டு அப்புறமா இனிமே நிதியை வாங்கிக்கங்கன்ட்டு இந்த என்ஜிஓ எல்லாம் ஆயிரக்கணக்கான என்ஜிஓஸ் எல்லாம் கேன்சல் பண்ணாரு, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? நமக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த நிதி வகையில விளையாடினாங்க. இன்றைக்கு பாருங்க, இதே நிதி வகையில அடுத்த நாடு விளையாடி இருக்குது. அது எப்படிங்க? நம்ம ஜிக்கு மட்டும் ஓட்டு போட்டு அவர் ஆட்சியில உட்கார வச்சிட்டீங்கன்னா உலக நாடுகளுக்கெல்லாம் சவால் விடுற வகையில நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சி வெளிநாட்டுக்காரெல்லாம் நம்ம நாட்டுல வந்து பிச்சை எடுப்பான், வேலை கேட்பான், கார் டாக்ஸி ஓட்டுவான்னு சொல்லி ஒரு வீடியோ ரெடி பண்ணாங்க, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? பிரச்சார சமயத்துல. அப்படி பிரச்சார சமயத்துல அந்த மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணது கூட இவங்களோட சொந்த உருட்டு கிடையாது. அது ஏற்கனவே ஒரு கன்னட படத்துல வந்த ஒரு உருட்டு வீடியோ. கன்னட படத்துல வந்த ஒரு உருட்டு வீடியோ வச்சு இவங்க உருட்டாங்க தேர்தல் பிரச்சார சமயத்துல. நம்ம ஜி மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா வெளிநாட்டுக்காரன் வந்து இங்க பிச்சை எடுப்பான். ஆனா கடைசியிலே இன்னைக்கு நடந்தது என்னங்க? உலகம் முழுக்கவே தெரிகிற மாதிரி. நாங்க சொல்லலைங்க, நாங்க எதுவுமே சொல்லல. ட்ரம்ப் என்னமோ சொல்றாரு, சொல்றதை கேட்டு அந்த நாட்டு மக்கள் கைகொட்டி சிரிக்கிறாங்களேன்ட்டு Trump சொல்றத சொ அப்ப பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது உலகம் முழுக்க தெரிகிற மாதிரி எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
They took some internet ads for two thousand dollars. This is a total breakthrough. twenty-one million dollars for
அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா டேக் டைவர்ஷன், மடை மாற்றுவதற்காக சொந்த நாட்டுக்குள்ளே பாருங்க நிதியை புடிச்சு வச்சுக்கின்னு இதெல்லாம் மூடி மறைச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவுதான் மூடி மூடி வைத்தாலும் ட்ரம்ப்போட வாயை மூட முடியலங்க. அவர் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொரு ரகசியமா எடுத்து போட்டே இருக்காரு. இதை விட இன்னொரு பெரிய ரகசியத்தை எடுத்து போட்டிருக்காரு.
என்ன தெரியுங்களா? இந்த வீடியோவில் சொல்ல மாட்டோம், நாளைக்கு தான் சொல்லுவோம். ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணும்போது, பழிக்கு பழின்ற ஒரு வகையில் நிதிக்கு நிதி மூலமாகவே உலகம் முழுக்க தெரிகிற மாதிரி அடி வாங்கின இந்த நிதியின் மூலமாக வாங்கிய அடியை குறித்தும், ட்ரம்ப் அவர்கள் பேசியதை குறித்தும், ட்ரம்ப் பேசியதற்கு எதுவுமே பேசாம அமைதியாக இருந்து கொண்டு இப்படி ஹேஷ்டாக் மூலமாக வாங்குற அடியை குறித்தும் சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.